ஜேர்மனி டோட்மண்ட் நகரில் இன்று இரண்டாவது நாளாக சிறப்பாக இடம்பெறும் தமிழர் திருவிழா. செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட கிருஷாந்தியின் 29ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் நாளை ஆரம்பம். அமைச்சர் விஜித ஹேரத் விசேட உரை. ரணிலின் இல்லத்தை சேதப்படுத்திய குற்றச்சாட்டு, மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்க அனுமதி. ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்தில் இருந்தால் அது நாட்டிற்கு நல்லது, ருவான் விஜயவர்தன தெரிவிப்பு. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தாக்குதலில் 3 பாரிய உட்கட்டமைப்பு வசதிகள் பாதிப்பு. ஜேர்மன் டோட்முண்ட் நகரில் நடைபெறும் தமிழர் திருவிழாவின் இறுதி நாள் நிகழ்வுகள் இன்று சிறப்பாக இடம்பெற்று வருகின்றன. ஜேர்மன் டோட்மண்ட் நகரில் தமிழர் திருவிழா நேற்று முன்தினம் ஆரம்பமாகி சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. தமிழர்களின் கலை, பண்பாட்டு பாரம்பரியம் என்பவற்றை பறைசாற்றும் இந்த திருவிழாவில் பெரும்பாலானோர் கலந்து கொள்கின்றனர். தமிழர்களின் பாரம்பரிய கலைகளான நடனம், பாடல், குதிரையாட்டம் மற்றும் காவடியாட்டம் போன்றன அரங்கேற்றப்பட்டுள்ளன.
திரும்ப முடியல மாங்கிடியும்
செம்மணியில் இராணுவத்தால் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் படுகொலை செய்யப்பட்ட கிருஷாந்தியின் 29ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று இடம்பெற்றன. வடக்கு கிழக்கு நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு செம்மணி சந்து பகுதியில் காலை 9:30 மணிக்கு இடம்பெற்றது. படுகொலை செய்யப்பட்ட கிருஷாந்தியின் மைத்துனன் சந்திரகாந்தன் மயூரன் மற்றும் உறவினர்கள் இந்த நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். அத்துடன் வாசலிலே கிருஷாந்தி எனும் செம்மொழி தொடர்பான கவிதை நூலும் வெளியிட்டு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நினைவேந்தலில் தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வராச கஜேந்திரன், MKG Sivajilingam, Valikizhakku பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஸ், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கிருஷாந்தியுடைய நண்பி ஞானந்தி இராணுவ வாகனத்தினால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட பின்னர் அதனை படுகொலை அல்லாது அதனை ஒரு விபத்தாக கருதி அதற்கு தீர்ப்பு வழங்கி அது சாதாரண நிகழ்வாக முடிவடைந்து விட்டது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் கிருஷாந்தியினுடைய நண்பி அதே 7ஆம் தேதி காலை 8 மணி அளவில் புங்கங்குளம் சந்தியில் வைத்து ஞானந்தி இராணுவ வாகனத்தினால் அடித்து படுகொலை செய்யப்படுகின்றார். மதியம் 12:30 மணிக்கு இதில் கிருசாந்தி தடுத்து நிறுத்தப்படுகின்றார். கிருசாந்தியை தடுத்து நிறுத்துமாறு ஒரு சில பெண்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு சோமரட்ன ராஜபக்சவிடம் ஒரு துண்டு வழங்கப்பட்டதாக சோமரட்ன ராஜபக்ச சென்ற கிழமை தன்னுடைய செய்தியை ஊடகங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்.
அவர் எங்களுடைய மக்களிடத்திலே இருந்து ஒரு பாடசாலை மாணவியாக தன்னுடைய கல்வியை தொடர முடியாதவராக, ஒரு பெண்ணாக தன்னுடைய மானத்தை காப்பாற்ற முடியாதவராக, இலங்கை அரசாங்கத்தினுடைய கொள்கைகளின் காரணமாக, பேரினவாத கொள்கைகளின் காரணமாக கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்பட்ட ஒரு சம்பவத்தை நாங்கள் இன்று நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். அடிப்படையிலே நாங்கள் இந்த இடத்திலே, இந்த நாட்டிலே எங்களுக்கு எதிராக எத்தனையோ இனப்படுகொலைகள், அதே நேரத்திலே பாலியல் பலாத்காரங்கள், படுகொலைகள், சிறுவர்கள் கொன்றளிக்கப்பட்ட சம்பவங்கள், வயது வேறுபாடின்றி கொன்றளிக்கப்பட்ட சம்பவங்கள், கடத்தப்பட்டு அவர்கள் இன்றும் மீள திரும்பாத நிலைமைகள், அரசியல் கைதிகளாக வாடுகின்ற நிலைமைகள் இருந்த போதும் இந்த நாட்டினுடைய கொள்கை என்பது ஒரு இனவாத மயப்படுத்தப்பட்டதாகவும், அதே நேரத்திலே தமிழருக்கு எதிரான இனப்படுகொலைக்கான கொள்கைகளை உடையதாக காணப்படுவதன் அடிப்படையில் தான் இந்த படுகொலைகள் அனைத்தும் நடைபெற்றிருக்கின்றன. எங்களுக்கு தெரியும், இன்றைய நிலைமையில் கூட செம்மணியிலே உடலங்கள் மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, எலும்பு கூடுகளாக எங்களுடைய உறவுகள் மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டால் மாத்திரம்தான் இந்த படுகொலைகளுக்கான நீதியை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இப்ப போதியளவு சாட்சியங்கள் தமிழர்கள் மீது சிங்கள படைகள் மேற்கொண்ட இனப்படுகொலைக்கு கையிலே சான்று பொருட்களாக உயிர் வாழும் சாட்சியங்களாகவும் மிக பெருமளவு சாட்சியங்கள் இருக்கின்றன. இப்பொழுது தேவைப்படுவதெல்லாம் தமிழினம் ஒன்றுபட்டு ஒரே குரலிலே வலியுறுத்தி ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்றை ஆரம்பிப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். உள்ளக விசாரணை மூலம் ஒருபொழுதும் நீதி கிடைக்காது என்பதை தமிழர்கள் ஒருமித்த குரலிலே வெளிப்படுத்த வேண்டும். இங்கே முன்னாள் போராளி, குறிப்பாக 85ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த கைதடி பகுதிக்கு பொறுப்பாக இருந்தவர் என்று ஈஸ்வரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அவர் இங்கே தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டது போன்று இந்த ஆணையாளர் இந்த இடத்துக்கு வந்து சென்ற பிற்பாடு அவர் வெளியிட்ட கருத்துக்கள் என்பது உண்மையிலே தமிழர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கின்ற கருத்துக்களாக அமைந்திருக்கவில்லை. அவர் திரும்பிய பிற்பாடு, ஜெனீவாக்கு திரும்பிய பிற்பாடு அவர்கள் வெளியிட்ட அறிக்கை என்பதும் தமிழர்களுக்கு நம்பிக்கையை கொடுப்பதாக இருக்கவில்லை.
நாங்கள் பேசுகின்ற நிலம், எங்களுடைய கால்கள் பாதங்கள் பதித்திருக்கின்ற நிலம், ஒவ்வொருவருடைய எலும்பு துண்டங்களும் எங்களை முத்தமிட்டு கொண்டிருக்க நாங்கள் இந்த மண்ணிலே வரலாறு பற்றி, எங்களுடைய மக்கள் பற்றி, எங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் பற்றி பேசுகிறோம். கிருசாந்தி என்கின்ற அந்த சகோதரியினுடைய மரணம், அவருடைய வாழ்வு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம், இந்த மண்ணிலே நடைபெற்ற மிக பெரும் இன அழிப்பு நடவடிக்கைக்கு சிங்கள பௌத்த பேரினவாதிகளால் இந்த மண்ணிலே மேற்கொள்ளப்பட்ட வெளிப்படையான இன அழிப்பு நடவடிக்கைகளுக்கு கிருசாந்தியினுடைய மரணம்தான் ஒரு அங்கத்தை தொட்டு தந்தது. இன்றும் கூட கண்டெடுக்கப்படுகின்ற பல நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள் இருக்கவத்த நிலையில் அல்லது கட்டி பிடித்த நிலையில் எந்த ஒரு அடையாளங்களும் இல்லாமல் அவர்களுடைய இதய பகுதிகள், மண்டையோட்டு பகுதிகள் அடித்து நொறுக்கப்பட்டு தாக்கப்பட்ட எலும்புக்கூடுகளை நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கிறோம்.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் 60வது ஆண்டு கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காக வெளிவிவகார அமைச்சர் விஜிதகேர தலைமையிலான குழு சுவிட்சர்லாந்து நோக்கி பயணமாகியுள்ளது. துருக்கி விமான சேவைக்கு சொந்தமான TK 731 விமானத்தின் ஊடாக குறித்த குழு இன்று காலை 6:45 அளவில் நாட்டிலிருந்து புறப்பட்டுச் சென்றுள்ளது. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் நாளை ஆரம்பமாக உள்ளது. கூட்டத்தொடரில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உரையாற்றவுள்ளார். அத்துடன் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் ஐ அமைப்பின் விஜித ஹேரத் சந்திக்க உள்ளார். இதேவேளை ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கை தொடர்பான அறிக்கையை நாளை முன்வைக்க உள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் இலங்கையின் மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பான குறித்த அறிக்கை கடந்த மாதம் வெளியிடப்பட்டிருந்தது. நிலையான அமைதிக்கான அடித்தளத்தை அமைத்து மாற்றத்தக்க சீர்திருத்தங்களை செயற்படுத்தவும் உண்மை மற்றும் நீதியை வழங்கவும் இலங்கை முழுவதும் உள்ள சமூகங்களிடமிருந்து புதிய அரசாங்கத்திற்கு வரலாற்று வாய்ப்பும் தெளிவான மக்கள் ஆணையம் கிடைத்துள்ளதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அரசாங்கத்தின் தேசிய ஒற்றுமை என்ற தொலைநோக்கு பார்வையையும் நனவாக்கும் இனம், மதம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபாடு காட்டப்படாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கும் பொறுப்பு கூறலை உறுதி செய்வதும் மோதலின் மூல காரணங்களை நிவர்த்தி செய்வதும் இன்றியமையாதவையாகும் என ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. நாட்டின் சர்வதேச மனித உரிமை கடமைகளுக்கு இணங்க அடிப்படை அரசியலமைப்பை மேற்கொள்வதும் சட்டம் மற்றும் நிறுவன ரீதியிலான சீர்திருத்தங்களை மேற்கொள்வதும் மாற்றத்தக்க சீர்திருத்தங்களை ஏற்படுத்துவதற்கு அவசியமானவும் இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கான பாதையில் இலங்கைக்கு உதவ ஐக்கிய நாடுகளின் இலங்கைக்கான குழுவுடன் இணைந்து மனித உரிமைகள் பேரவை தொடர்ந்து தயாராக உள்ளதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்திற்கு தடை விதிக்கவும் அதனை ரத்து செய்வதை விரைவுபடுத்தவும் அதற்கான எந்தவொரு மாற்றுச் சட்டமும் சர்வதேச மனித உரிமைகள் சட்டம் மற்றும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் நிபுணர்களால் இதற்கு முன்னர் வகுக்கப்பட்ட அளவுகோல்களுடன் இணங்குவதை உறுதி செய்வதும் அவசியம் என அந்த அறிக்கையில் முக்கியமான பரிந்துரைகளில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. காலிமுகத்திடல் போராட்டத்தின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இல்லத்தை சேதப்படுத்திய குற்றச்சாட்டு தொடர்பில் சந்தேக நபர்கள் மீது மேலதிக விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் குறித்து சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு கோட்டை நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். காலிமுகத்திடல் போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தற்போது பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டனர். குறித்த இருவரையும் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி மன்றில் முன்னிலையாகுமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த நேரத்தில் நாடாளுமன்றத்தில் இருந்தால் அது நாட்டிற்கு நல்லது என்றுதான் நம்புவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயரத்ன என்று தெரிவித்துள்ளார். ஆனால் அத்தகைய ஏற்பாடு எதுவும் இல்லை. சரியான நேரம் வரும்போது அவர் நாடாளுமன்றத்திற்கு செல்வார். ஆனால் தற்போது அத்தகைய விவாதம் இல்லை, அத்தகைய ஏற்பாடு எதுவும் இல்லை என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் கூறியுள்ளார். ஸ்ரீகொத்த ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் இன்று தானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது.
அப்போது ரணில் விக்ரமசிங்கவை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப ஏதேனும் ஏற்பாடு உள்ளதா என்று பத்திரிகையாளர்கள் ருவான் விஜயவர்தனிடம் கேள்வி எழுப்பும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆசி வருவதற்காக கட்சி தலைமையகம் இந்த தாரசாலையை ஏற்பாடு செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் வியாபாரத்தை ராஜபக்சக்கள் மீது சுமத்த இடமளிக்கப் போவதில்லை எனவும் சமூக வலைதளங்களில் முன்வைக்கும் குற்றச்சாட்டை முழுமையாக நிராகரிக்கின்றோம் என்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் தொடர்பில் போலீசார் மாறுபட்ட விடயங்களை குறிப்பிட்டுள்ளனர். முறையான விசாரணைகளை போலீசார் மேற்கொள்ள வேண்டும். கட்சி மட்டத்தில் அந்த உறுப்பினர்களின் உறுப்புரிமையை நீக்கப்பட்டுள்ளது. அரசியல் பழிவாங்கல் இல்லாமல் நடுநிலை விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். ஒழுக்கமாகவே நாங்கள் செயற்படுகின்றோம். கட்சியில் எவரேனும் உறுப்பினர் ஒழுக்கமற்ற வகையில் செயற்பட்டால் அவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தனது அரசியல் நிலைப்பாட்டிற்கு இந்த சம்பவத்தை அரசாங்கம் பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது. நடுநிலையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டால் மாத்திரமே உண்மை வெளிவரும், நியாயம் கிடைக்கும். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவத்தில் தமது பொறுப்பை சரிவர செய்யவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அரசாங்கத்தின் உயர் பதவிகளில் உள்ளார்கள். பொறுப்பற்ற வகையில் செயற்பட்டதற்கான பொறுப்பினை அவர்கள் ஏற்காமல் அதனையும் பிறிதொரு தரப்பினர் மீது சுமத்துகின்றார்கள். சுங்கத்தில் இருந்த எந்தவித பரிசோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் போலீசாருக்கு முன்கூட்டியதாகவே தகவல் கிடைத்திருந்ததா? வெளிநாட்டு புலனாய்வு பிரிவு இந்த கொள்கலன்கள் தொடர்பில் ஏதேனும் அறிவித்திருந்ததா? நுவரெலியா பகுதியில் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி நிலையம் நடத்தி செல்லப்பட்டுள்ளதா தற்போது குறிப்பிடப்படுகின்றது. இந்த இடம் யாருக்கு சொந்தமானது என்பதை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும். இலங்கை போதைப்பொருள் மையமாக மாற்றியமைக்க வேண்டாம் என்று அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். எமது கரங்களில் இரத்தக்கறை படியவில்லை. சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு நாங்கள் ஒருபோதும் துணை போகவில்லை. ஆகவே நாங்கள் திணறப் போவதில்லை என்று அரசாங்கத்திடம் குறிப்பிட்டு சொல்கின்றோம். முறையான மற்றும் நடுநிலையான விசாரணைகளை மேற்கொண்டு உண்மையை வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பு போலீசாருக்கு உண்டு. போதைப்பொருள் வியாபாரத்தை ராஜபக்சக்கள் மீது சுமத்த இடமளிக்கப் போவதில்லை. உண்மையை வெளிப்படுத்தும் வரை அரசாங்கத்திற்கு அழுத்தம் பிரயோகிப்போம் என்றார். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் முன்னெடுக்க உள்ள நடவடிக்கைகள் குறித்து மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சுடன் கலந்துரையாட உத்தேசித்துள்ளதாகவும் சகல அரசியல் கட்சிகளுடனும் கலந்துரையாட உள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தல் விரைவில் நடத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளோம். சுதந்திரமானதும் நீதியானதுமான முறையில் தேர்தலை நடத்துவதற்குரிய சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுத்தால் தேர்தலை நடத்துவோம். ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடுத்து நடத்தினோம். சட்ட சிக்கலினால் தான் மாகாண சபை தேர்தல் காலவரையின்றி பிற்போடப்பட்டுள்ளது. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு கடந்த கால அரசாங்கங்கள் மேற்கொண்ட சகல முயற்சிகளுக்கும் நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கியுள்ளோம். அதேபோன்று தேர்தல் முறைமை தொடர்பிலும் பரிந்துரைகளை சமர்ப்பித்துள்ளோம். தேர்தல் முறைமையில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளோம். சகல தரப்பினரும் பிரதிநிதித்துவம் கொள்ளும் வகையில் தேர்தல் முறைமை அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியுள்ளோம். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் முன்னெடுக்க உள்ள நடவடிக்கைகள் குறித்து மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சுடன் கலந்துரையாட உத்தேசித்துள்ளோம். அத்துடன் சகல அரசியல் கட்சிகளுடனும் கலந்துரையாட உள்ளோம். மாகாண சபைகளின் நிர்வாகம் மக்கள் பிரதிநிதிகளால் செயற்படுத்தப்பட வேண்டும். மாகாண சபை தேர்தல் முறைமையில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு சகல அரசியல் கட்சிகளும் பொது கொள்கைக்கு அமைய செயற்பட வேண்டும். சகல தரப்பினருடனும் வெளிப்படை தன்மையுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராக உள்ளோம் என்றார். ஆபத்தான வகையில் மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்களுக்கு எதிராக நாளை முதல் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரியந்த குணசேன தெரிவித்துள்ளார். பல்வேறு ஒலிகளுடன் பல வண்ணங்களில் நின்று நின்று ஒளிரும் மின் விளக்குகளுடன் பயணிக்கும் வாகனங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன தமது பேஸ்புக் பக்கத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த வியாழக்கிழமை எல்லவெல்லவாய வீதியில் 24வது மைல்கல் அருகே எதிரே வந்த சொகுசு ஜீப்பின் பின்புறத்தில் பேருந்து மோதி வீதியில் அமைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு இரும்பு வேலியை உடைத்து சுமார் 1000 அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. தங்காலை நகர சபையின் ஊழியர்களும் அவர்களது உறவினர்களும் பயணித்த பேருந்து ஒன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. 34 பேர் பயணித்த இந்த பேருந்தில் 15 பேர் உயிரிழந்தனர். காயமடைந்தவர்களில் சம்பவ இடத்தில் முதலில் மீட்பு பணியில் ஈடுபட்ட ராணுவ சிறப்பு படையின் அதிகாரி ஒருவர் உட்பட 13 பேர் இன்னும் பதுளை போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. பாடசாலை நேரங்களில் கனிம பொருட்களை ஏற்றிச் செல்லும் லொரிகள் வீதிகளில் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. வீதி பாதுகாப்பு காரணங்களுக்காக பாடசாலை நேரங்களில் கனிம பொருட்களை கொண்டு செல்வதை புவியியல் ஆய்வு மற்றும் சுங்க பணியகம் நிறுத்தி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிப்பர் மற்றும் பாடசாலை வேன் மோதி அண்மையில் இடம்பெற்ற விபத்தை அடுத்து இடம்பெற்ற கலந்துரையாடல்களை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பணிப்பாளர் ஜெனரல் தீபானி வீரகோன் தெரிவித்துள்ளார். அதன்படி பாடசாலை நாட்களில் காலை 6:30 மணி முதல் காலை 7:45 மணி வரையிலும், முற்பகல் 11:30 மணி முதல் பிற்பகல் 2:30 மணி வரையிலும் கனிமங்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் அதே நேரங்களில் குறிப்பிட்ட வீதியோர பகுதிகளில் நிறுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் நாடு முழுவதிலும் உள்ள பிரதேச செயலகங்கள் மூலம் விழிப்புணர்வு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் தலைநகர் கீவ் மீது குறிவைத்து ரஷ்யா இரவு நேரத்தில் நடத்திய புதிய ஆளில்லா வானூர்தி தாக்குதலில் 2 பேர் கொல்லப்பட்டதுடன் மேலும் 11 பேர் காயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பலியானவர்களில் ஒரு வயதான குழந்தையும் பெண்ணொருவரும் இடுபாடுகளுக்கு இடையே இருந்து உடலமாக மீட்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியின் சொந்த ஊரான கிரிவி ரெக் மீதும் ரஷ்யா தொடர்ந்து தாக்குதலை நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களின் போது 3 பாரிய உட்கட்டமைப்பு வசதிகள் பாதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் அனைத்து பிராந்தியங்களுக்கும் வான் தாக்குதல்கள் எச்சரிக்கை இரவு முழுவதும் செயல்படுத்தப்பட்டதாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர். உக்ரைனுக்கு எந்த வகையிலும் உதவ வேண்டாம் என மேற்கு நாடுகளுக்கும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் எச்சரிக்கையினை கடுமையாக்கி வரும் நிலையிலும் புதிய தாக்குதல்கள் இடம்பெற்றன. ஒரே இரவில் பல மாடி குடியிருப்பு கட்டடங்கள் பகுதியளவில் அழிக்கப்பட்டதுடன் தாக்குதல்களுக்கு பின்னர் தீப்பிடித்ததாக மீட்பு பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை கடந்த பிப்ரவரி 2022 உக்ரைன் மீது ரஷ்யா ஆக்கிரமிப்பு தாக்குதலை ஆரம்பித்ததன் பின்னர் தற்போது உக்ரைனிய பிரதேசத்தின் சுமார் 20% நிலப்பரப்பை கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. இது தவிர கடந்த 2014ஆம் ஆண்டு ரஷ்யாவினால் சட்டவிரோதமாக இணைக்கப்பட்ட தெற்கு கிரிமியா தீபகற்பமும் உள்ளடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பும் அவரின் உயர் ஆலோசகர்களும் எதிர்வரும் அக்டோபரில் தென்கொரியாவிற்கு ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு வர்த்தக அமைச்சர்களின் கூட்டத்திற்காக பயணம் செய்ய உள்ளனர். அக்டோபர் மாத இறுதிக்கும் நவம்பர் மாத தொடக்கத்திற்கும் இடையில் தென்கொரியாவில் இந்த உச்சி மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் சீன ஜனாதிபதியும் இந்த மாநாட்டில் பங்கேற்க உள்ளதால் இருவரும் சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. இருப்பினும் சந்திப்புகளுக்கான திகதிகள் இதுவரையும் எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை.